காலையில இருந்து உடம்பு சரியில்லா ரொம்ப முடியலங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறீங்களா ஏய் சாதாரண ஜோடத்துக்கு யாராவது ஹாஸ்பிட்டல் போவாங்களா கண்ணா கஷாயம் எடுத்து வாடா காலையில இருந்து ரெண்டு தடவை கஷாயம் கொடுத்திருக்கேன்ப்பா அவங்க பொளைக்கணும்னா நாளைக்கு சர்ஜரி பண்ணி போன் மேல ரீப்ளேஸ் பண்ணனும் சர்ஜரி பண்றதுக்கு 5 லட்சம் ரூபாய் செலவாகும் பொளைக்கணும்னா ஆபரேஷன் பண்ணனும் மாமா டாக்டர் அப்பா கிட்ட 5 லட்சம் ரூபாய் ஆகும்னு சொன்னாரு 5 லட்சம் அதுக்கு அப்பா என்ன சொன்னாரு அதுக்கு அப்பா

நீ செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டு தரையில ரொம்ப நிம்மதியா தூங்க போர் அடிக்கும் போது வெளிநாட்டுக்கு பிளைட்ல போய் அந்த சேட்ஸ்ல போற காணவில்லை நான் கண்டதே இல்ல ஒரு திருவிழா கவர்மெண்ட் பஸ்ல பக்கத்துல வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு போயிட்டு வரதுல சந்தோஷப்பட சின்ன வாழ்க்கை என்னது இந்த சின்ன குறிவு கூட இன்னைக்கு ஒரு விசாரிக்க ஒரு ஒரு துளி அளவு கூட இருக்க எவ்வளவு வேணாலும் கஷ்டப்பட்டு நான் தயாரா இருக்கேன்